பிரார்த்தனை. ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூ ஃபலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி. வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. குருர்பிரம்மா குருர்விஷ்ணுః குருர்தேவோ மகேஸ்வரः. குருः சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. அசதோ மா ஸத் கமய தமசோ மா ஜோதிர்கமய மிருத்யோர்மா மிருதங்கமய. ஹரி ஓம். சில பேர் இந்த மந்திரத்தை சாந்தியோட சேர்த்தும் சொல்லக்கூடும், தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனா சாந்தி மந்திரம்னு சில மந்திரங்கள் இருக்கு. பொதுவா நாம வேதம் படிக்கிறதுக்கு முன்னாடி சில மந்திரங்களை சொல்லுவோம். அதுக்கு சாந்தி மந்திரம்னு பேர். நம்ம கணபதி பிரார்த்தனை மாதிரி சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். இதுல ஒவ்வொரு வேதத்துக்கும் ஒவ்வொரு ஒரு சில சாந்தி மந்திரங்கள் இருக்கு. இந்தந்த சாந்தி மந்திரங்கள் இந்தந்த வேதத்துக்கு அப்படின்ட்டு நம் சாந்தி மந்திரத்தை கேட்டாலே நாம இந்த வேதத்தை சொல்ல போறோம், கேட்க போறோம் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கலாம். இந்த குறிப்பிட்ட மந்திரம் ப்ருஹதாரண்யக உபனிஷத்துல ஒன்னாவது அத்தியாயத்துல மூணாவது பிராமணத்துல இருபத்தி எட்டாவது மந்திரமா இருக்கு. சில சமயம் அயோக்கியனுங்க நோட்டீஸ் போடுவாங்க, ரிக்வேதத்தில் இந்த எண்ணில் இது இருக்கு, சகஸ்ரநாமத்தில் இந்த எண்ணில் இது இருக்கு அப்படின்னு. எதுல எப்படி நம்பர் சொல்லணும்னு ஒரு முறை இருக்கு. இப்ப பகவத்கீதைனா அத்தியாயம் இருக்கும், ஸ்லோகம் இருக்கும், ரெண்டு நம்பர் வரும். ஒன்னு அத்தியாயமா இருக்கும், ஒன்னு ஸ்லோகமா இருக்கும். இப்ப ரிக்வேதம் எல்லாம்னா அதுக்கு வந்து இத மாதிரி செக்ஷன் இருக்கும். எந்த செக்ஷன் அப்படின்னு உதாரணத்துக்கு மகாபாரதம் எடுத்துக்கிட்டா பர்வம், அதுக்குள்ள ஒரு அத்தியாயம், அதுக்குள்ள ஸ்லோகம், மூணு டிஜிட், மூணு நம்பர் வரும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். இந்த ப்ருஹதாரண்யக உபனிஷத்தை பொறுத்த வரைக்கும் அத்தியாயம் இருக்கும், அதுக்குள்ள ஒரு பிராமணம் இருக்கும், அதுக்குள்ள மந்திரம் வரும். அதனால இப்படி மூணு சொன்னா ஓரளவுக்கு அதுல இருந்து சொல்றாங்கன்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லாம சொன்னா நம்மளை ஏமாத்துறது சொல்றாங்கன்னு எடுத்துக்கலாம். இந்த மந்திரத்துல இருபத்தி எட்டாவது மந்திரத்துல இடையில இது வருது. அசதோமா ஸத் கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. அந்த மந்திரம் முழுக்கவே இதைத்தான் திருப்பி திருப்பி பேசுது. அசத் அப்படிங்கிறது மிருத்யு, சத் அப்படிங்கிறது அமிர்தம், அத மாதிரி தமஸ் அப்படிங்கிறது மிருத்யு, ஜோதி அப்படிங்கிறது அமிர்தம். இந்த மாதிரி கருத்துல அந்த மந்திரம் அமைஞ்சிருக்கு. இந்த மந்திரம் சொல்லும் போது சொல்லுது, அத்தாத்தக பவமானானாம் ஏவ அபியாரோக சவை கலு பிரஸ்தோதா சாம பிரஸ்தௌதி. இந்த மந்திரம் சொல்லுது, இது நான் சொல்றது இல்ல, சாம வேதத்துல இருந்து சொல்றேங்கிற மாதிரி சொல்லுது. இது முடியும் போது கூட ய ஏவம் ஏதத் சாம வேத, யாரு இந்த சாமத்தை தெரிந்தவர்களோ அப்படின்னு சொல்லி முடியுது. தைத்திரியோ உபனிஷத், அது ஒரு யஜுர்வேதத்தை சார்ந்த மந்திரம். இந்த ப்ருஹதாரண்யக உபனிஷத்தும் அந்த மாதிரி. இதுல தைத்திரிய உபனிஷத்துல வரும்போது ஒருவன் கடவுளை கண்டுட்டான், கண்ட உடனே அவன் ஆனந்தத்துல எப்படி சந்தோஷமா இருப்பான் அப்படின்னு சொல்லும்போது ஹா ஊஹா ஊஹா ஊ அத்தம் அயம் அயமன்னாதோ அயமன்னாதோ அயமன்னாதஹ சதக்கு ஸ்லோககிருத் சதக்கு ஸ்லோககிருத். இந்த மாதிரி சாதாரணமா சொல்லும்போது யஜுர்வேதம்னா செய்யுள் மாதிரி போகணும். இந்த கான்டெக்ட் வரும்போது அது கொஞ்சம் பாட்டு மாதிரி போகும். ஏன்னா அது வந்து சாம வேதத்திலிருந்து எடுத்திருக்காங்க. சாம வேதம் அப்படிங்கிறது ஆயிரம் சாக்கைகள் உள்ளது அப்படின்னு அறியப்படுது. மற்ற எல்லா வேதத்தை விட ரொம்ப பெருசு. அதனால அதனுடைய கொட்டேஷன் அங்கங்க வரும். ஒரு வேதத்திலிருந்து இன்னொரு வேதத்துடைய கொட்டேஷன் கூட வரும். பொதுவா வேதம்ங்கிறது ஒண்ணு. அத வியாசர் ரிக்கு செய்யுள்களை எல்லாம், நான் கொஞ்சம் முன்னாடி யஜுர் செய்யுள்னு சொன்னேன்னு நினைக்கிறேன். யஜுஸ்னா உரைநடை. ரிக்கு செய்யுள்களை எல்லாம் தொகுத்தா அதை ரிக்கு வேதம் பேர் வச்சாரு. உரைநடையெல்லாம் தொகுத்து யஜுர்வேதம் பேர் வச்சாரு. பாடல்களை எல்லாம் தொகுத்து சாமவேதம் பேர் வச்சாரு. அப்படி அவர் மூணா பிரிச்சுக்கிட்டார். தமிழ்ல இயல் தமிழ், இசை தமிழ், நாடக தமிழ்னு சொல்றது மாதிரி ஆன ஒரு பிரிவு. அதனால கீதையில கூட ரிக் சாம யஜுரேவச்ச அப்படின்னு பகவான் சொல்றது வரும். அப்போ வேதம் மூணா நாலா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் பட வேண்டியதில்லை. வேதம் இந்த கண்ணோட்டத்துல பார்த்தா மூணு, இல்ல வேற கண்ணோட்டத்துல பார்த்தா நாலு. யஜு அதர்வண வேதமும் சேர்த்து நாலு. அது நம்ம என்ன கண்ணோட்டத்துல பாக்குறோங்கிறத பொறுத்து அந்த வித்தியாசம், அவ்வளவுதான். ப்ருஹதாரண்யக உபனிஷத் அப்படிங்கிறது ஆயிரத்தி நூற்றி எட்டு உபனிஷத்து இருக்கணும்னு எதிர்பார்க்கிறாங்க. அதுல ஆயிரத்தி நூற்றி எட்டு சாக்கைகள் இருந்திருக்கணும். ஒரு உபனிஷத்துங்கிறது ஒரு சாக்கையில இருக்கும். அது ஒரு விதமா நம்ம சொல்லலாம் அத்தியாயம் அல்லது சாப்டர், அதுல ஒன் not one not வரும். இதுல ரொம்ப நூற்றி எட்டு உபனிஷத்து ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. ராமகிருஷ்ண மடத்துல அது புத்தகமா கூட போட்டிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியம், அதுல முக்கியமா சங்கரர் பாஷ்யம் எழுதின உபனிஷத். மற்ற உபனிஷம்லாம் இருக்கு, நாம புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். சங்கரர் பாஷ்யம் எழுதி நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு சௌகரியமா இருக்கிற உபனிஷத்துல இந்த ப்ருஹதாரண்யக உபனிஷத்துங்கிறது ஒண்ணு.
பிருஹத் அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம். பிருஹி விருத்தவ் அப்படின்னு ஒரு தாத்து, அதுல இருந்துதான் பிரம்ம அப்படிங்கிற வார்த்தையும் வருது, அதுல இருந்து இந்த பிருஹத் அப்படிங்கிற வார்த்தையும் வருது. எது பெருசோ அத பிரம்மம் சொல்லுவோம், பிருஹத் அப்படிங்கிற வார்த்தையாலையும் சொல்லுவோம். நமக்கு தஞ்சாவூர்ல ஒரு கோவில் இருக்கு, யாருக்கா ஞாபகம் வருதா? பெருவுடையார் கோவில்னு தமிழ்ல சொல்லுவாங்க. பிருஹத் ஈஸ்வரர் அப்படின்னு அதுக்கு சம்ஸ்கிருதத்துல. அந்த பிருஹத்ங்கிறது பெரிய பெரிய, அதுதான் பெரு உடையார் கோவில். உபனிஷதங்கள்லயே ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லக்கூடியது இது. ரொம்ப சின்னதுங்கிறது மாண்டூக்கிய உபனிஷத், ஓங்காரம் பத்தி எல்லாம் சொல்லக்கூடியது. ரொம்ப பெருசு அப்படிங்கிறது இந்த பிருகதாரண்யகம். ஆரண்யகம் அப்படின்னா காடு. தண்டகாரண்யத்துல ராமர் திரிஞ்சார் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? ஆரண்யம்னா காடு. இது ஏதாவது ஒரு மந்திரம் உங்களுக்கு ஓர்மை வருது, எந்த உபனிஷத் சொல்லதுக்கு மறந்து போச்சு, படிச்சது மறந்து போச்சு அப்படின்னா கண்ணை மூடிட்டு பிருகதாரண்ய உபனிஷத்து சொல்லுங்க, அநேகமா அதுதான் இருக்கும். ஏன்னா கடல் மாதிரி மந்திரங்கள் இருக்கிறனால அநேகமா அதுதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெருமைக்குரியது. அந்த உபனிஷத்துல பல பிராமணங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு இந்த மூணாவது பிராமணம், அதுலதான் இந்த மந்திரம் வருது. இப்போ ஸத் கமய அப்படிங்கறத மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அசதக அப்படின்னா அசத்திலிருந்து, மா அப்படின்னா ரெண்டு விதமா அந்த வார்த்தைக்கு அர்த்தம் எடுக்கலாம். இடத்தை பொறுத்து நம்ம சரியா எடுத்துக்கணும். மாங்கிறது இந்த இடத்துல மாம் அப்படிங்கிற வார்த்தையினுடைய ஒரு திரிபு. மாம்னா என்னை அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ அசத்திலிருந்து என்னை ஸத் கமய, சத்திற்கு உண்மைக்கு அழைத்து செல்வாயாக, செலுத்துவாயாக. கமய அப்படிங்கிறது சம்ஸ்கிருத பாரதியில இருக்க தொடர்பு இருந்தா கச்சதி அப்படின்னா போகிறான் அப்படின்னு அர்த்தம். இந்த கம் அப்படிங்கிறது போகிறான் அப்படிங்கிற அர்த்தம் உள்ளது. புகுவித்தல் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம அர்த்தம் எடுத்துக்கலாம். ஸத் கமய, சத்தில் புகுவிப்பாயாக. சிவபுராணத்துல வரும் இல்லையா, புகுவிப்பாய் நின் தொழும்பில், உன்னுடைய அடியார் கூட்டத்துல என்ன சேப்பாயாக அப்படின்னு, அந்த மாதிரி அர்த்தத்துல. இப்ப இந்த சத்து அப்படிங்கிறதுக்கு பல அர்த்தம் இருக்கலாம்.
ஒரு அர்த்தம் பரவலாக பயன்படுத்தக்கூடிய அர்த்தம் வந்து ப்ரம்ஹம் அப்படிங்கிறது, கடவுள் அப்படிங்கிறது. பிரம்மங்கிறது பிரிஹி விருத்தம் சொன்னேன், அதே தாத்துல இருந்தா வந்தது. ஏன் கடவுளுக்கு பிரம்மம்னு பேர் வச்சாங்க அப்படின்னா, அணு இருக்கு, அணுவோட ஒப்பிடும்போது கடுகு பெருசு, கடுகோட ஒப்பிடும்போது நல்ல மிளகு, இப்படி பெருசுக்கு பெருசு வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம பெருசுன்னு சொல்றோமோ அது வந்து இன்னொன்னோட ஒப்பிட்டு தான் சொல்ல முடியும். எது பெருசுக்கெல்லாம் பெருசோ அதை விட பெருசு வேற இல்லையோ. அனோரணியான் குரு மகிமா மகத்தோ மகியான் குரு மகிமா அப்படின்னு ஒரு பாடல் உண்டு. அனோரணியான் மகத்தோ மகியான்ங்கிறது உபனிஷத்துல உள்ள வார்த்தை, கடோபனிஷத் அப்படின்னு என்னுடைய ஞாபகம். அங்கதான் சொல்லியிருக்கு கடவுள் அணுவுக்கு அணுவாகவும் இருப்பார், பெருசுக்கு பெருசாகவும் இருப்பார் அப்படின்னு. அப்ப பெருசுக்கெல்லாம் பெருசு எதுவோ அது ப்ரம்ஹம். அதனால ஸத் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான அர்த்தம் பல இடங்கள்ல உபனிஷத்திலே பயன்படுத்தி இருக்கிறது. அடுத்தது ஸத் அப்படின்னா உள்ளது அப்படிங்கிற ஒரு அர்த்தம், அது இருக்குது அப்படிங்கிற அர்த்தம். பகவத்கீதையில பதினாறாவது ஸ்லோகத்துல ரெண்டாவது அத்தியாயத்துல நா சதோ வித்யதே பாவக நா பாவோ வித்யதே சதக அப்படின்னு சொல்லியிருக்கு. இல்லாத பொருளுக்கு இருப்பில்லை, இருக்கின்ற பொருளுக்கு அழிவில்லை. உண்மையை அறிந்தவர்கள் இதை உணர்வார்கள் அப்படின்னு. அங்க உள்ளதுங்கிற அர்த்தத்திலே அது பயன்படுத்தி இருக்கு. அந்த உள்ளது எதுன்னு கேள்வி கேட்டா அது கடவுளுங்கிற அர்த்தத்துல போய் முடியும். அங்கேயும் அதான் அர்த்தம். அடுத்தது அழியாதது அப்படிங்கிற அர்த்தமும் உண்டு ஸத். இப்போ நாம நம்மளை பத்தி என்ன நினைக்கிறோம்? எனக்கு ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்கு, ஒரு டேட் ஆஃப் டெத் உண்டு அப்படின்னு நினைக்கிறோம். அந்த எண்ணம் தப்பு அப்படின்னு சொல்ல விரும்பின சாஸ்திரம் நீ வந்து சச்சிதானந்த ஆத்மா அப்படின்னு சொல்லுது. அங்கேயும் ஸத் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. நீ அழியாதவன், உன்னுடைய உடம்பு அழியலாம், அது நீ இல்லை. உன்னுடைய மனசு முதலான சூக்ஷ்ம சரீரம் அழியலாம், அதுவும் நீ இல்லை. நீ அதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கக்கூடிய அழியாத ஆத்மா அப்படின்னு சொல்ல வந்த உபனிஷத் சத்துங்கிற வார்த்தையை அந்த இடத்துலையும் பயன்படுத்து, சச்சிதானந்தம் அப்படின்னு. அப்ப அழியாததுங்கிற அர்த்தமும் இந்த சத்துங்கிற வார்த்தைக்கு உண்டு. அதுக்கப்புறம் சில இடங்கள்ல உருவம் உள்ளது, உருவம் இல்லாதது அப்படிங்கிற அர்த்தத்திலையும் பயன்படுத்தி இருக்கு.
அசத்வா இதம் அக்ர ஆசீத். முதல்ல அசத் இருந்தது, அதுல இருந்து சத் அசதக சத் ஜாயேத, அசத்துல இருந்து சத் வந்தது அப்படின்னு சொல்லும்போது டெக்னிக்கலா அதுல ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இல்லாததுல இருந்து ஏதாவது வர முடியுமா? மந்திர மேஜிக் காட்டுறவங்க தான் இல்லாததுல இருந்து எடுத்த மாதிரி எடுப்பாங்க. ஆனா உண்மையிலே அவங்களும் நம்மளை கண்ணை கட்டுறாங்க, அவ்வளவுதான் இல்லையா? இல்லாததுல இருந்து ஒண்ணு வர முடியாது. அப்போ பெரியவங்க அதுக்கு விளக்கம் சொல்லும் போது அந்த இடத்துல அசத்துனா இல்லாததுன்னு அர்த்தம் எடுக்கக்கூடாது. பைபிள்ல அது நடக்கும். பைபிள்ல கிரியேஷன்ங்கிற வார்த்தைக்கு நீங்க டிக்ஷனரியில பாத்தீங்கன்னா இல்லாததுல இருந்து இருக்கிறது வர்றது அப்படிங்கறத டிக்ஷனரி அர்த்தம். அதனால விவேகானந்த சாமி கிரியேஷன்ங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டார். அவர் படைப்பு சொல்லும் போது சிருஷ்டி, ப்ரொஜெக்ஷன் அந்த மாதிரி வார்த்தையை தான் பயன்படுத்துவார். ஏன்னா கிரியேஷன்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா கன்ஃபியூஷன் ஆயிடுவாங்க, நம்ம தப்பான அர்த்தத்தை சொன்னது மாதிரி ஆயிரும். இந்து மதத்துல இல்லாததுல இருந்து இருக்கிறது வர்றது அப்படின்னு கிடையாது, இருக்கிறது தான் இன்னொன்னு வர முடியும். இது சத்காரியவாதம் அப்படிங்கிற வார்த்தையில நம்ம பயன்படுத்துவோம். சைவ சித்தாந்தத்தில் இது பயன்படுத்துறாங்க, சாங்கியத்தில் இது பயன்படுத்துறாங்க. சத்காரியவாதம் உள்ளதுல இருந்து வருது அப்படிங்கிற அர்த்தத்துல. அப்போ நாம அந்த இடத்துல என்ன அர்த்தம் எடுத்துக்கணும்னா, முதல்ல அது உருவம் எல்லாம் இல்லாம இருந்தது, பேரு வடிவம் எல்லாம் இல்லாம இருந்தது, அதுல இருந்து பேரு வடிவம் வந்தது, சூக்ஷ்மத்துல இருந்து ஸ்தூலம் வந்தது அப்படின்னு சொல்லும் போதும் சத்துங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். அப்போ உருவம் உள்ளதுங்கிற அர்த்தத்திலையும் பயன்படுத்துறோம். அப்புறம் தோன்றினது, முதல்ல பேரு வடிவம் இல்லாதனால தெரியாம இருந்தது, நம்ம தோன்றலேன்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அது பேர் வடிவம் வந்தோம்னா தோன்றிச்சது நம்ம நினைக்கிறோம். அதனால தோன்றது அப்படிங்கிற அர்த்தத்திலையும் சத்துங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். இனி வட இந்தியால எல்லாம் பாத்தீங்கன்னா சந்த் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. சந்த்னா சாதுக்கள், மகான்கள் அப்படிங்கிற அர்த்தத்துல. அந்த சந்துங்கிற வார்த்தை இந்த சத்துங்கிற இருந்து வந்ததுதான். அதனால சத்து அப்படிங்கிறதுக்கு மகான்கள் அப்படிங்கிற அர்த்தமும் உண்டு. இந்த அர்த்தத்துல சத் சங்கம்ங்கிற வார்த்தை நம்ம பயன்படுத்துறோம். சத் சங்கம் அப்படின்னா மகான்களுடைய தொடர்பு, உத்தமர்தம் உறவு அப்படின்னு ராமலிங்க சுவாமி சொல்லுவாரு. முதல் திருமுறையில இராமலிங்க அடிகள், அதாவது வள்ளலார்னு சொல்லப்படுறவரு, ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும் பொய்மை பேசாதிருக்க வேண்டும் பெருநெறி பிடித்தொழுக வேண்டும் மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும் மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும் உனை மறவாது இருக்க வேண்டும் மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும் நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும் தருமமிகு சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி ஷண்முகத் தெய்வமணியே. கந்தகோட்டத்தில் இருக்கக்கூடிய முருகனை பத்தி அவர் பாடின பாடல்ல இந்த வரி சொல்றார். இந்த உத்தமர்தம் உறவு அப்படிங்கிறது தான் சத் சங்கம் அப்படிங்கிற வார்த்தையில நாம பயன்படுத்துறோம். அப்போ பெரியவர்கள் மகான்கள் தொடர்பு சத் சங்கம்ங்கிற வார்த்தைக்கு, சத்துங்கிற வார்த்தைக்கு அந்த இடத்துல மகான்கள் பெரியவங்கிற அர்த்தம். இனி சத்து அப்படிங்கிறதுக்கு சாஸ்திரங்கள் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கு. இந்த சத் சங்கம்ங்கிற வார்த்தையிலேயே அதுவும் வரும். உண்மையிலே சத்து அழியாத விஷயத்தை பற்றி பேசக்கூடியது சாஸ்திரங்கள், பகவானை பத்தி பேசக்கூடியது சாஸ்திரங்கள், பிரம்மத்தை பத்தி பேசக்கூடியது சாஸ்திரங்கள். சாஸ்திர யோனித்வாத் அப்படின்னு பிரம்மசூத்திரத்துல சொல்லுது. கடவுளை நமக்கு எப்படி தெரியும்? சாஸ்திரங்கள்ல இருந்து தெரியும். இப்ப சாஸ்திரங்கள் பிரம்மத்தை பத்தி சொல்றதுனால, வேதங்கள் பிரம்மத்தை பத்தி சொல்ற, வேதங்களுக்கே ஒரு பேரு பிரம்ம அப்படிங்கிறது. வேதங்களுக்கு பல பேர் இருக்கு, அதுல ஒரு பேரு பிரம்மங்கிற வார்த்தைக்கே வேதம்ங்கிற அர்த்தம் உண்டு. அப்போ வேதங்கள் சாஸ்திரங்கள் அப்படிங்கிற அர்த்தத்திலையும் இந்த சத்துங்கிற வார்த்தையை எடுக்கலாம். அப்ப நீங்க சத் சங்கம் சொல்லும் போது நீங்க ஒரு பெரியவர்கிட்ட போறீங்க, அந்த பெரியவர் உங்களுக்கு சாஸ்திரம் உள்ள விஷயத்துல சொல்லி தந்துருவார். அப்ப அந்த சத் சங்கத்துல ஆக்சுவலா என்ன நடக்கும்? சாஸ்திர தொடர்பும் உங்களுக்கு வந்துடும். மகான்கள் தொடர்பு மட்டும் இல்ல, சாஸ்திர தொடர்பும் உங்களுக்கு வந்துடும். அப்புறம் சத் அப்படிங்கிற வார்த்தைக்கு குருமார்கள் அப்படிங்கிற அர்த்தமும் உண்டு. சில பேரு சத்குரு அப்படின்னு பேரெல்லாம் வச்சிருக்காங்க, நமக்கு தெரியும். சத்துங்கிறதுக்கு அந்த இடத்துல சத்குருன்னு சொல்லும்போது உயிரோடு இருக்கிறவங்க அப்படிங்கிற அர்த்தமும் உண்டு. குரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்னா ஒரு சத்குருவை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உயிரோடு இருக்கிறவர் நமக்கு குருவா இருக்கணும். அப்பதான் அவர்கிட்ட போய் நமக்கு ஏதாவது சந்தேகம் கேட்க முடியும். இல்லைன்னா நமக்கு சந்தேகத்தை யார்கிட்ட போய் கேட்கறது? அதனால உயிரோடு இருக்கிறவங்களும் நமக்கு குருவா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சத்குருங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. சத்துங்கிற வார்த்தைக்கு குருங்கிற அர்த்தமும் உண்டு. இனி நாம சத்து அப்படின்னு சொல்லும் போது அவன் பேச்சுல ஒரு சத்தே இல்லை அப்படிங்கிற மாதிரி, ஒரு சாரமே இல்லை அப்படிங்கிற அர்த்தத்திலையும் நாம பயன்படுத்துறது உண்டு. சத்து அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு அர்த்தமும் இருக்கு. சத்து போனா அப்படின்னு சொல்லும்போது சில பேர் அதை இந்த சத்துல இருந்து செத்து போனான்ங்கிற தமிழ் வார்த்தைய சில பேர் இப்படி விளக்கம் சொல்றது உண்டு, நான் சொல்ல மாட்டேன், அதை அப்படி சொல்றவங்க உண்டு. சத்து வேற செத்து வேற. ஆனா சத்து போயிட்டுதுன்னா, உடம்புக்குள்ள இருந்து சத்து போயிட்டுதுன்னா அவன் செத்து போறான்னு சொல்ல வேண்டியதான். சில பேர் சொல்லுவாங்களா, சிவம் அப்படிங்கிறதுல இருந்து அந்த வள்ளியை எடுத்துட்டா, கொக்கியை எடுத்துட்டா அது சவம் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு மேடை சுவாரஸ்யத்துக்கு சொல்லலாம். சத்து அப்படிங்கிறது நல்ல விஷயங்கள் அப்படிங்கிற அர்த்தத்திலையும் உண்டு. அது கடைசியில் சுற்றி வளைச்சு எங்க தான் கொண்டு விடும், கடவுள் அப்படிங்கிற இடத்துல தான் கொண்டு விடும். நல்ல நம்ம நல்ல விஷயங்கிற அர்த்தத்திலேயே அதை பயன்படுத்துறோம். இப்படி சாரமானது நல்ல அப்படிங்கிற அர்த்தமும் இது மாதிரி இன்னும் நிறைய இருக்கலாம். நான் உங்களுக்கு சில ஷேட்ஸ் மட்டும்தான் சொன்னேன். அப்போ ஸத் கமய அப்படிங்கிறது நல்ல விஷயங்கள்கிட்ட ரொம்ப நல்லதுக்கெல்லாம் நல்ல விஷயங்கிறது கடவுள். கடவுள் கிட்ட நம்மளை கொண்டு சேர்ப்பிக்கிறது எதுவோ அது ஸத் கமய. இப்போ கடவுள்கிட்ட போய் சேர்றதுக்கு பல வழிகள் இருக்கு அப்படின்னு விவேகானந்த சாமி சொல்றார். கர்ம யோகத்தாலோ, பக்தி யோகத்தாலோ, ராஜயோகத்தாலோ, ஞான யோகத்தாலோ, இவற்றில் பலவாலோ அனைத்துமாலோ லட்சியத்தை எட்டி பிடியுங்கள் அப்படின்ட்டு விவேகானந்த சாமி சொல்றார். அதனால கடவுள்கிட்ட நம்மளை கொண்டு சேர்ப்பிக்கிறதுக்கு, சத்துக்கிட்ட கொண்டு சேர்ப்பிக்கிறதுக்கு பல வழிகள் இருக்கு. அத கீதை ரெண்டாக கர்மயோகம் ஞான யோகம்னு பேசுது. பிறகு வந்தவங்க அதை மூணா மாத்தினாங்க, பக்தி யோகம் சேர்த்து. விவேகானந்த சாமி வந்து அதை நாலாவே மாத்தினார், ராஜயோகம்னு சேர்த்து. இப்படி கடவுளை அடைகிறதுக்கு இன்னும் பல வழிகள் இருக்கலாம். நம்ம வேற வழிகள்ல கூட சொல்றோம். சன்மார்க்கம், சகமார்க்கம், சத்புத்திர மார்க்கம், அந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துறோம். அதே மாதிரி மதுர பாவனை, வாத்சல்ய பாவனை, சகபாவனை, இந்த மாதிரி வார்த்தைகளும் பயன்படுத்துறோம். வேற வேற சம்பிரதாயங்கள்ல இந்த மாதிரி வேற வேற வார்த்தைகள் பயன்படுத்துறோம். கடவுளை அடையிறதுக்கு இப்படி நிறைய வழி இருக்கு. அதுல கர்ம யோகமும் ஒரு வழி. இப்போ நாம வந்து அநேகமா அந்த இடத்துல உட்கார்ந்து இருப்போம்னு வச்சுக்கலாம், முதல் ஸ்டெப் அது. அடுத்தது படிப்படியா நம்ம மேல போகணும். நமக்கு சாதன பஞ்சகம்னு ஒரு புத்தகம் இருக்கு, அதுக்கு இன்னொரு பேரு சோபான பஞ்சகம். அது என்னன்னா படிப்படியா போறதுனால, கூட்டிட்டு போறதுனால அதுக்கு சோபான பஞ்சகம். சோபானம்னா படின்னு அர்த்தம். அதனால நம்ம விஷயங்களை படிப்படியா தான் கொண்டு போக முடியும். அதுல முதல் படி என்ன அப்படின்னா கர்ம யோகம் அப்படிங்கிறது. கர்மயோகம் அப்படின்னு சொல்லும்போது அதுல ரெண்டு கோணத்துல பார்க்கலாம். முதல்ல கர்மம்னா என்ன, யோகம்னா என்ன. கர்மம்னா பொதுவா செயல். நம்ம எல்லாரும் எத்தனையோ செயல்கள் செய்கிறோம். கர்மம்னா பொதுவா செயல். ஆனா இந்த இடத்துல அதுக்கு செயல்கிற அர்த்தம் மட்டும் இல்லை, அதை விட கூடுதலா நாம செய்கிற செயலை நாம பகவானுக்கு அர்ப்பணமா செய்தால் ஒரு வழி. கர்மயோகத்துக்கு ஒரு வழி. நாம என்ன வேணாலும் செய்யலாம், செய்கிறத பகவானுக்கு அர்ப்பணம் அப்படின்னு நாம செய்தோம்னா அது கர்மயோகம். ஒரு செயலை செய்யும் போது ஈஸ்வர அர்ப்பண புத்தியோட செய்தால் அது கர்மயோகம். இனி அந்த செயல்னால ஏதாவது பிரயோஜனம் வரும். எந்த ஒரு செயலும் பலன் கொடுக்கும். அந்த செயல்ல இருந்து ஒரு பலன் வருது. அந்த பலன் வரும்போது நான் அதை எப்படி ஏத்துக்கிறோம் அப்படிங்கிறதுல பிரசாத புத்தியோட ஏத்துக்கணும். கர்ம பலன் வரும்போது அதை கடவுளுடைய பிரசாதமா நம்ம ஏத்துக்கணும். அப்படி ஏத்துக்கிட்டா செய்யும் போது கடவுளுக்கு அர்ப்பணமா செய்யணும், பலன் வரும்போது கடவுளுடைய பிரசாதமா ஏத்துக்கணும். இந்த ரெண்டும் இருந்தா அதுக்கு கர்மயோகம்னு சொல்லலாம். இப்போ ஒரு செயல்ல நாலு விதமான பலன்கள் வரலாம். நாம எதிர்பார்த்த பலன், நாம எதிர்பார்த்ததை விட நல்ல பலன், நாம எதிர்பார்த்ததை விட மோசமான பலன், நாம எதிர்பார்த்ததுக்கு மாறான பலன். ஒரு எளிமையான உதாரணம், ஒரு பையன் படிக்கிறான், ஒரு எண்பது மார்க்குக்கு அப்படின்னு பரீட்சை எழுதுறான். எண்பது மார்க்கு வந்தது, எதிர்பார்த்த மாதிரியான பலன். தொண்ணூறு மார்க் வந்துட்டு நூறு மார்க் வந்துட்டுனா அவன் எதிர்பார்த்ததை விட அதிகமான பலன். ஒரு அறுபதெல்லாம் வந்ததுன்னா அவன் எதிர்பார்த்ததை விட கம்மியான பலன். முப்பது வந்ததுன்னா அவன் எதிர்பார்த்ததுக்கு மாறான பலன். எனக்கு ஒரு நண்பர் இருந்தார், கணிதத்துல கெடுகட்டி, நல்லா படிக்கிற காலத்துல நல்லா கணக்கு போடுவார். ஆனா பெரிய பரீட்சைக்கு ரிசல்ட் வரும்போது அவர் கணக்குல தான் ஃபெயில். நல்லா ரீவேல்யூஷன் போட்டாரு அப்படிலாம் ஆச்சுது. அப்போ நாம எதிர்பார்த்ததுக்கு மாறான பலன் வரலாம். கணக்குல கடு படு சுட்டி கெடுகட்டி, ஆனா பெரிய பரீட்சைக்கு அதுதான் ஃபெயில் ஆனார். அப்ப எதிர்பார்த்ததுக்கு மாறான பலன். இப்படி நாலு விதமா பலன் வரலாம். எந்த ஒரு செயலுக்கு இந்த நாலு விதமான பலன் வரும். இந்த ரகசியத்தை நாம நல்லா மனசுல வச்சுக்கணும். நாம இப்போ சமுதாய சேவைக்கு போறோம், எந்த வேலையும் சரி, இப்போ சமுதாய சேவைக்கு நம்ம போறோம்னா இதுலயும் நாலு விதமான பலன். சில பேர் நம்ம போனோம்னா வாங்க வாங்க இதுக்காக தான் காத்திருந்தேன் அப்படிம்பாங்க. சரி, இப்படி சொல்றதுக்கு ஒரு ஆள் இல்லாம போச்சே அப்படிம்பாங்க. சில பேர் வேற வேலையும் ஜோலி இல்லை வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்படி பலதரப்பட்டவர் இருப்பாங்க. நம்முடைய செயல்ல நாலு விதமான பலனும் வரும். எந்த ஒரு செயலுக்கு இந்த நாலுல ஒரு பலன் இருந்தே தீரும். இந்த நாலுல எந்த பலன் வந்தாலும் அதை நாம கடவுளுடைய பிரசாதமா ஏத்துக்கணும். கோவிலுக்கு போறோம், ஒரு நாள் திருநீர் மட்டும் தருவாங்க, ஒரு நாள் சுண்டல் கடலை, சில நாள் நல்ல விருந்தும் கூட கிடைக்கலாம். அப்போ ஆனா நம்ம கோவிலுக்கு போயிட்டு என்ன கிடைக்குதோ அதை அப்படியே வாங்கிட்டு வந்துருவோம். அது மாதிரி கோவில்ல கிடைக்கிற சாப்பாடுல உப்பு இல்ல புளி இல்ல வீட்டுல சொல்லுவோம். ஆனா கோவில்ல கிடைக்கிறதுல சொல்ல மாட்டோம், ஏன்னா அது பிரசாதம். அப்போ அந்த பிரசாத புத்திங்கிறதுல இந்த மாதிரி அம்சம் எல்லாம் அடக்கம். குத்தம் சொல்ல மாட்டோம், எது இருக்குதோ அப்படியே ஏத்துக்குவோம். இந்த பிரசாத புத்தியை நம்ம வாழ்க்கையில எல்லா இடங்கள்லயும் நம்ம ஊடுருவ விட்டுட்டோம்னா நம்ம வாழ்க்கை இன்பமே என்னாலும் துன்பம் இல்லைன்னு முடியும். கர்மயோகம் பத்தி நாம நிறைய பார்க்க வேண்டியிருக்கலாம். இன்னொரு சந்தர்ப்பத்துல பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பிரார்த்தனை. ஓம் வான்முகில் வழாது பெய்க, மலிவளஞ்சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வாழ்க அந்தணர் வானவரானினம் வீழ்க தண்புனல் வேந்தனும் ஓங்குக, ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க, வையகமும் துயர்தீர்கவே. ஹரிஹி ஓம் தத்சத். சர்வம் பிரம்மார்ப்பணமஸ்து. ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.
ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.
நான் செய்த செயலை.